இதெல்லாம் பற்றி பேசுனா யாருக்கு கோபம் வரணுமோ அவங்களுக்கு கோபம் வராமல் இன்னொரு சாரருக்கு கோபம் வருது. இன்னும் சொல்லணும்னா யாருக்காக பேசுகிறோமோ அவங்களுக்கு தான் கோபம் வருது. அப்படி கோபம் வரக்கூடிய அளவிற்கு, எரிச்சல் வரக்கூடிய அளவிற்கு, என்ன உண்மையினே தெரியாமல் செய்திகளை பரப்பக்கூடிய அளவிற்கு ஆத்திரம் வருது அப்படின்னா நம்ம யாரை பற்றி பேசணும், எதற்காக இவர்களுக்கு கோபம் வருது, இதெல்லாம் நம்ம பேசுனது தப்பா, சட்டம் இதை பற்றி என்ன சொல்லுது, பெரியாரிய பார்வையோடு இதை நம்ம எப்படி பார்க்கணும், இந்த எதிர்ப்புகளுக்காக இனிமேல் இதெல்லாம் நம்ம பேசாமல் இருக்க முடியுமா? நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். எதை பற்றி பேசலாம், எதை பற்றி பேசி யாருக்கு கோபம் வந்தது என்ற குழப்பத்தோடு இருப்பீர்கள். அந்த அனைத்து குழப்பத்திற்கும் பதில் தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து நிறைய கூட்டங்கள், அது இல்லாமல் நிறைய நிகழ்ச்சிகள், பணிகள் இருந்த காரணத்தினால நம்மளால் வீடியோவை தொடர்ந்து போட முடியல. ஆனாலும் கூட இதை பற்றி கண்டிப்பாக பேசணுன்றதுக்காக தான் இன்றைக்கு நேரம் ஒதுக்கி இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கோம். முழுமையாக வீடியோவை பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பின்னூட்டமாக கொடுக்கலாம். என்ன பேசக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிடர் கழகத்தின் சார்பில் மூடநம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரத்தை TamilNadu முழுவதும் ஒரு நூறு இடங்கள்ல நடத்துறதாக ஒரு அறிவிப்பு வந்து தொடர்ந்து இன்றைக்கு எல்லா இடங்களையுமே நடந்துட்டு இருக்கு. ஏன் இந்த மூடநம்பிக்கை ஒழிப்பு இது இந்த அளவிற்கு இந்த காலகட்டத்தில் கூட பேசப்படணுமா, இப்பெல்லாம் எங்க இருக்கு மூடநம்பிக்கை அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இதை திராவிடர் கழகமோ அல்லது ஒரு தனி நபரோ அல்லது மனிதர்கள் இந்தியாவில் இருக்கவங்க பேசுறதுக்கு உரிமை இருக்கா? நீங்க எப்படி அவங்களோட உரிமையில தலையிடலாம்? இப்ப இந்து மதத்தில் மூட நம்பிக்கை இருக்குன்னா அது அவங்க மத நம்பிக்கை இல்லையா? கிறிஸ்தவத்துல மூட நம்பிக்கை இருக்குன்னா அது அவங்களோட மத நம்பிக்கை. இஸ்லாத்துல மூட நம்பிக்கை இருக்குன்னா அது அவங்களோட மத மத நம்பிக்கை. இதுல நீங்க எப்படி தலையிடலாம் என்ற கேள்வி நீங்க கேட்கறது எங்களுக்கு புரியுது. நாங்க எப்படி தலையிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian Constitution, இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகிள் ஃபிஃப்டி ஒன் ஏஹெச், அந்த ஐம்பத்தி ஒன்று ஏஹெச் அப்படின்ற கூறு என்ன சொல்லுதுன்னா, it is the duty of every citizen of India. அதாவது ஒரு ஒரு இந்திய குடிமகனினுடைய கடமை. இந்த ஃபிஃப்டி ஒன் அப்படின்றது ஏஹெச் அப்படின்றது fundamental duties, அடிப்படை க கடமை. It is the duty of every citizen of India to develop scientific temper, humanism, spirit of inquiry and reform. நான் அப்படியே தமிழ் படுத்துகிறேன். இந்திய குடிமகன் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய கடமை என்ன அப்படின்னு சொன்னால், அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது, மனிதநேயத்தை வளர்ப்பது, கேள்வி கேட்கக்கூடிய திறனையும் சீர்திருத்தத்தையும் வளர்ப்பது தான் இந்த article fifty one A H. இப்போ நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா ஒரு இந்திய குடிமகனாக இந்திய அரசமைப்பு சட்டத்தின் படி இந்த மண்ணில் வாழக்கூடிய அனைவருக்குமே, அது ஒரு அரசாங்கமாக இருக்கலாம், தனி நபராக இருக்கலாம், ஒரு இயக்கமாக இருக்கலாம், ஒரு அமைப்பாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது என்பது தனி மனிதருடைய கடமை. அப்படி இருக்கிறப்ப இந்த article fifty one A H எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதினப்போ இந்த சரத்து, இந்த கூறு சேர்க்கப்படலை. நைன்டீன் செவன்டி சிக்ஸ் இந்திய அரசியலில் மிகப்பெரிய ஒரு முக்கிய நிகழ்வாக அமைந்த மிசா காலகட்டம், எமர்ஜென்சியில் நடந்த எல்லா கொடுமைகள்லையுமே ஒரு சின்ன குட்டியூண்டு நன்மை நடந்தது. அந்த நன்மை தான் இந்த செக்யூலரிசம் அண்ட் சோசியலிசம் அப்படின்ற இரண்டு வார்த்தைகளும் பிரியாம்பிள் என்று சொல்லக்கூடிய முகவுரையில் இணைக்கப்பட்டதாக இருக்கட்டும், அல்லது இந்த ஆர்டிகல் ஃபிஃப்டி ஒன் ஏஹெச்ஆ இருக்கட்டும், இது எல்லாமே எமர்ஜென்சி காலகட்டத்தில் அந்த சட்ட திருத்தத்தின்படி வந்தது தான். அப்போ இந்த சட்ட திருத்தத்தின்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அறிவியல் மனப்பான்மையை நம்ம வளர்க்கணும்னு சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? மூட நம்பிக்கையை ஒழிக்கக்கூடிய பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கு. ஒரு கடமையை சரியாக செய்வதற்காக அதை பரப்புவதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கு. இப்போ உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். சரி, இப்போ ஏன் இதை பேசுறீங்க? இதை நீங்க பேசுறது காலங்காலமா பேசிட்டு இருக்கீங்கல்ல. இந்திய அரசமைப்பு சட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுல தான் இந்த சட்ட திருத்தம் வருது. ஆனா உங்க ஐயா periyar வந்து சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுலயே ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இருந்தே நீங்க பகுத்தறிவு பிரச்சாரம் தானே பண்ணிட்டு இருக்கீங்க. திராவிடர் கழகமோ கருப்பு சட்டையோ பெரியாரிஸ்டுகளோ இந்த மண்ணில் பகுத்தறிவு பிரச்சாரம் செய்யறது என்னமோ புதுசு கிடையாதே, இதுல என்ன நீங்க சொல்ல போறீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மையாகவே இந்த மூடநம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரம் அப்படின்றது காலத்தினுடைய தேவையாக இருக்கு. ஏன் காலத்தினுடைய தேவையா இருக்கு அப்படின்னீங்கன்னா, சொந்த பிள்ளைகளை நரபலி கொடுக்கிறது, நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு மூடநம்பிக்கை உச்சத்துல போய் அது எல்லாத்துக்கும் பலிகடா ஆகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். இன்னைக்கு என்னெல்லாம் மாடர்னா வளருதோ, ஒரு ஃபோன் அப்படின்றது ஒரு அரிய கண்டுபிடிப்பு. இன்னைக்கு ஃபோன் இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது. அந்த ஃபோனை பயன்படுத்தி அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய ஆப்பை பயன்படுத்தி, அது யூடியூப்பாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அதை பயன்படுத்தி எப்படி மூடநம்பிக்கையை திணிப்பது, இதை பரப்புறது அப்படின்ற கண்ணோட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு கார்ப்பரேட் மாஃபியாவே செயல்படுது. நீங்கள் நினைக்கலாம், ஐயோ சாமியார் இவர் சும்மா பஞ்சத்துக்கு சாமியாரானவர் போல, பட்டினிக்கு சாமியாரானவர் போல, இப்போ பங்காரு அடிகளார் மாதிரி கடன் தொல்லை தாங்க முடியாமல் வந்தவர் சாமியார் ஆயிட்டார் போல, உத்தரப்பிரதேசத்தில் போலே பாபா மாதிரி கடன் தொல்லை தாங்காம ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்து அங்கேருந்து விரட்டி விடுறப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம பிழைப்புக்கு சாமியார் ஆனவங்க நீங்க நினைக்கலாம். ஆனால் இந்த சாமியார் கூட்டம் என்பது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மாஃபியாவா மாறி மக்களை வந்து அவ்வளோ தூரத்துக்கு மூளை சலவை செய்து அடிமைப்படுத்தி கார்பரேட்டா வளர்றாங்க. அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த சத்குருன்னு சொல்லக்கூடிய ஜக்கி வாசுதேவ். அப்ப இதெல்லாம் இன்னைக்கு வளரக்கூடிய காலகட்டத்துல நம்ம இன்னுமே ஆழமா பேச வேண்டியதா இருக்கு. அப்ப மூட நம்பிக்கை ஒழிப்பு அப்படின்றது வெறுமனே கடவுள் மறுப்பு, கடவுள் இல்லைன்னு சொல்றது கிடையாது. ஜாதி ஒழிப்பில் தான் பெரியாருடைய மூடநம்பிக்கை ஒழிப்பும் கடவுள் மறுப்பும் வருது. நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி சொல்றேன். மற்றவர்கள் உலக நாடுகளில் பேசிய பகுத்தறிவுக்கும் periyar பேசினதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. மற்றவர்கள் வந்து அந்த மண்ணில் நடக்கக்கூடிய மூடநம்பிக்கைகளுக்கு எதிராக ஒரு மத மிகப்பெரிய மத பயங்கரவாதத்திற்கு எதிராக பகுத்தறிவு பேசினாங்க. ஆனா periyar தமிழ் மண்ணில் பேசினது அப்படின்றது முழுக்க முழுக்க ஒரு சக மனுஷனை நீ மதிக்க மாட்ற, ரோட்ல விட மாட்ற, தெருவில் தண்ணி எடுக்க விட மாட்ற, கோவிலுக்குள்ள விட மாட்ற, படிக்க விட மாட்ற, நல்ல பேர் வைக்க விட மாட்ற, ஒரு மனிதருக்கு தேவையான குறைந்தபட்ச சுயமரியாதையோ அல்லது அவங்களுக்கான கண்ணியமான வாழ்க்கையோ இல்லைன்னா அதுக்கு காரணம் இங்க ஜாதியா தான் இருக்கு. அந்த ஜாதிக்கு அடிப்படையாக இங்க மதமும் மத நம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் கடவுளும் இருக்காங்கன்னா நான் இது எல்லாத்தையும் எதிர்ப்பேன்னு periyar சொல்றார். அப்ப பெரியாருடைய மனிதநேயத்தின் வெளிப்பாடாக தான் நம்ம periyar பேசிய பகுத்தறிவை பார்க்க முடியும். அது ரொம்ப தட்டையா, அது ஒரு மியர் rationalism, அது வெறுமனே ஒரு வரட்டு நாத்திகம் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. periyar பேசிய நாத்திகத்திற்கு பின்பும் பகுத்தறிவுக்கு பின்பும் ஆழமான மனிதநேயம் இருந்துச்சு, மக்கள் மீது நேசம் இருந்தது. அந்த ஆழமான நேசிப்பின் வடிவமாக தான் periyar பேசிய ஒரு ஒரு சொற்களுமே இருந்தது. இப்போ இதையெல்லாம் போயிட்டு நாங்கள் பிரச்சாரம் பண்றோம். ஊர் ஊராக தெரு தெருவாக நூறு இடங்களில் திராவிடர் கழகத்தின் சார்பாக பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு. அதுல நான் வந்து கடந்த வாரம் ஒரு மூன்று நாட்கள் தொடர்ந்து விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை போயிருந்தேன். இப்போ மயிலாடுதுறை போனப்ப நீங்க யாரும் நினச்சிக்க வேணாம், இவங்க போன பிரச்சாரத்தை இவங்க பிரபலப்படுத்த பேசுறாங்கன்னு. நான் அந்த சம்பவத்தை சொல்லி முடிச்ச பிறகு நான் செய்தது சரியா அல்லது அவர்கள் செய்தது சரியான்றதை நீங்கள் முடிவு செய்யணும். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு யானை வருது, அந்த யானை செண்டை மேளத்தோட ஊர்வலம் வருது, மணி ஓசையெல்லாம் கேட்குது, மேலே சத்தம் அதிகமாக இருக்குது. அப்போ இது பின்னாடி வருது, வேற ஏதோ டைரக்ஷனில் போகிறாங்கன்னு நினச்சி நான் பேசுகிறேன். கரெக்டாக அவங்க இந்த மேடை கிட்ட வந்த உடனே நான் பேச்சை நிறுத்திட்டு உட்கார்ந்துடுறேன். எங்களுடைய பொறுப்பாளர்கள்லாம் உட்காருங்க, அவங்க போன பிறகு பேசலான்றாங்க. நான் சேர்ல உட்கார்ந்துடுறேன். நல்லா கேட்டுக்கங்க, அவங்க நம்மளுடைய மேடைக்கு பக்கத்தில் வந்து அவ்வளோ நேரம் மேலே அடித்து எல்லாம் பண்ணுறப்பையும் நாங்கள் அமைதியாக சேர்ல உட்காந்துருக்கோம் மேடையில். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதே இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு காவல்துறை நமக்கும் அனுமதி கொடுத்து, நமக்கும் நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு அதே இடத்துல அனுமதி கொடுத்து, மூடநம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரம் தான் நம்ம அனுமதி வாங்குறோம், அறிவியல் மனப்பான்மையை பரப்புறோம்னு தான் அனுமதி வாங்குறோம். அதே மேடைக்கு பக்கத்துல ஊர்வலம் வருவதற்கும் இவங்க எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்றது முதல் கேள்வி. சரி, ஒருவேளை அனுமதியே வாங்காம அவங்க வந்துட்டாங்கன்னு சொன்னா ஒரு காவல்துறையினுடைய கடமை வேலை என்னவா இருக்கணும்னா அவங்கள அனு துரிதப்படுத்தி அனுப்புறது தான். ஏன்னா நம்ம இவங்க அவ்வளோ பெரிய மேடை போட்டு ஒரு நூறு பேர் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய இடத்துல அவங்கள அனுப்பியிருக்கணும்.
அதை இவங்க சொல்கிறாங்க, நம்மளுடைய தோழர்கள் வந்த முற்போக்காளர்கள் நிகழ்ச்சியை கேட்க வந்தவர்கள் போய் சொல்கிறாங்க, வேகமாக அனுப்புங்க அப்படின்றாங்க. காவல்துறை உடனே அவர் வந்து அப்படியே கோவப்பட்டுட்டு அதெல்லாம் இல்லை, அவங்க மெதுவாக தான் போவாங்கன்றாங்க. சரி, அவங்க போகட்டும்னு நம்மளுடைய நாற்காலிகள் எல்லாம் அவங்க கடந்துட்டாங்க. அதாவது நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அந்த நாற்காலிகள் போட்டிருக்க வரிசையை அவர்கள் கடந்து சென்ற பிறகு நான் பேச ஆரம்பிக்கிறேன். நான் பேச ஆரம்பிக்கிறப்ப ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க கேட்குறவங்களும். நான் ஒன்றரை மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ பேசினா கூட இப்படிப்பட்ட செயல்முறை விளக்கத்தை என்னால் கொடுக்க முடியாது. எவ்வளோ அழகான செயல்முறை விளக்கம்னு பாருங்க, ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் இது. பார்ப்பனர் அல்லாத பிள்ளைங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க, ஓபிசி எஸ்சி எஸ்டி பிள்ளையெல்லாம் மேளம் அடிச்சுட்டு யானையை பிடிச்சிக்கிட்டு அந்த ஊர்வலத்தை இழுத்துக்கிட்டு வருது. பார்ப்பனர்கள் எவ்வளோ தெளிவானா இருக்காங்கன்னா, அதில் ரெண்டு ஊர்வலம், ஒரு ஊர்வலத்தில் வந்து ஒரு டெம்போ போகுது, அதுக்கு பின்னாடி சாமி பக்கத்தில் ஒரு சின்ன பையன், கடவுள் சிலை பக்கத்தில் பூணூல் போட்டுட்டு அந்த பூ குடுமியெல்லாம் போட்டுட்டு ஒரு குட்டி பையன். குட்டி பையன்னா ரொம்ப குட்டி கிடையாது, ஒரு பதினஞ்சு வயசு அந்த மாதிரி. பின்னாடி வரதுல வழக்கம் போல் பல்காக ஒரு பார்ப்பனர் பூணூல் போட்டுட்டு குடுமி உச்சி குடுமி போட்டு இருக்காரு. இப்போ நான் சொன்னேன், நம்ம பிள்ளைலாம் இழுத்துட்டு போகுது வேர்வை சிந்த வியர்வை வியர்விக்க, அவங்க எப்படி ஜம்முன்னு உட்காந்துட்டு வராங்க பாருங்க. இதை பற்றி புரிஞ்சுக்கணும், ஏன் அவங்க ஊர்வலத்தில் உட்காந்துட்டு வராங்க, நம்ம இழுத்துட்டு போகிறோம், வியர்வை சிந்த மேளம் அடிக்கிறோம், யானை பக்கத்தில் போகிறோம், அப்போ அவங்களுக்கும் நமக்கும் ஏன் இந்த வேறுபாடுன்னு நினைக்கிறது தாங்க பகுத்தறிவு, வேற ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன். இதை சொன்னால் யாருக்குங்க கோபம் வரணும்? பார்ப்பனருக்கு கோபம் வரணும். ஐயோ நம்மளோட உண்மையை சொல்லிட்டாங்களே, நம்ம சுரண்டி சாப்பிட்றத சொல்லிட்டாங்களே, அடுத்தவங்க உழைப்பில் நம்ம உட்காந்து நம்ம தான் கடவுள், நம்ம தான் கடவுளுக்கு பக்கத்தில் இருக்கிறத மதிவதனி சொல்லிட்டாங்களே, அவங்களுக்கு கோபம் வரலாம். யாருக்கு தெரியுமா கோபம் வந்துச்சு? அந்த காவல்துறை அதிகாரிக்கு கோபம் வந்துட்டு உடனே போடியத்துக்கு கீழே வந்து என்னை இப்படி கையை உயர்த்தி இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுன்னாரு. இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொன்ன உடனே மான உணர்ச்சி இருக்கக்கூடிய, சுயமரியாதை உணர்ச்சி இருக்கக்கூடிய தோழர்கள் அவரை கேள்வி கேட்டாங்க. அவங்க கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, நீ எதுக்கு இதெல்லாம் பேசுறன்றது தான் அவங்களுடைய கேள்வி. நீங்க எப்படிங்க அதை சொல்லலாம்? ஒரு மேடை, அந்த மேடை அனுமதி வாங்கி பெறப்பட்ட மேடை, அந்த மேடையில் நான் பேசக்கூடிய கருத்தை நீ இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு நிகழ்ச்சி நடக்கின்ற போது சொல்வதற்கு அவருக்கு என்ன அனுமதி இருக்கு? இதை அவங்க கேட்டாங்க. கேட்கிற போது அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் அது பேச்சுவார்த்தை ஆகிறது, வாக்குவாதமாக மாறுது. அப்புறம் எல்லாரும் வந்து நம்மளுடைய திராவிடர் கழக தோழர்கள்லாம் போயிட்டு அமைதியா இருங்கன்னு எல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த காவல்துறை அதிகாரி போயிட்டாரு. நான் பேச தொடங்குறேன். நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், இவ்வளவு ஆத்திரப்பட வேண்டிய கோவப்பட வேண்டிய தேவை உங்களுக்கு கிடையாது. நான் சட்டத்திற்கு புறம்பாகவோ தகாத வார்த்தைகளையோ பயன்படுத்தினா என் மீது வழக்கு தொடுக்க உங்களுக்கு உரிமை இருக்கே தவிர, நீங்கள் இதையெல்லாம் பேசுவதற்கு, இதை நீ பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொள்கை சார்ந்த செய்திகளை பேசணும். அதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை, உங்களுக்கும் இவ்வளோ பெரிய லென்த்தான ஒரு வீடியோ கேட்க முடியாது. நான் சொன்ன முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி திராவிடர் கழக நிகழ்ச்சிகளில் periyar காலத்திலிருந்தே அந்த முழக்கம் என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, டிஎஸ்பி எல்லாம் அவாளு, ஏட்டையான்லாம் நம்மாளுன்னு இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளிலெல்லாம் இருந்தது அவாலாக தான் இருந்தாங்க. முழக்கமிட்டு கோரிக்கை வைத்து பிரச்சாரம் செய்து எங்க மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு இடஒதுக்கீட்டுக்காக போராடி எல்லாம் செஞ்சு இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகளாக பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் எல்லாரும் இருக்காங்கன்னு சொன்னா இது யாரால் வந்தது, எந்த இயக்கத்தால் வந்ததுன்றதெல்லாம் யோசிக்க வேண்டாம். ஆனால் ஒருவர் மேடையில் பேசுகின்ற போது அனுமதி பெற்ற மேடையில் நின்று ஒருவர் பேசுவதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இது ஏன் அந்த காவல்துறை அதிகாரிக்கு அவ்வளோ ஆத்திரத்தை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கப்பயே அடுத்த நாளில் ஜெயா பிளஸ், செய்திகளை முந்தி தரும் தந்தி, இவங்க தினமலர், இவங்க எல்லாமே வந்து யூடியூப்ல இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகளை திமுக தாக்க சென்றது, காவல்துறை அதிகாரி மீது, ஆய்வாளர் மீது திமுக கடுமையான தாக்குதல் அப்படிலாம் அப்படிலாம் ஒன்று நடக்கலை. அது எங்கே நடந்துச்சுன்னு தெரியல. ரொம்ப பிளான் பண்ணி அழகாக இது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து நான் உட்காருவதை காட்டுகிறார்கள். அதே மாதிரி நான் உட்கார்ந்து எப்போ பேச ஆரம்பிச்சேன்றதையும் வீடியோவில் காட்டணும் இல்லையா? நான் அவங்க போயிட்டு இருக்கப்ப பேசினேனா, இல்லை அவங்க நிற்கிறப்பயே அவங்களோட சண்டைக்கு போனோமா, இல்லை காவல்துறை ஆய்வாளரை இவங்க என்ன தாக்குதல் நடத்துனாங்க? அப்போ திட்டமிட்டு இந்த பொய்யை, வதந்தியை, இல்லாத ஒன்றை பார்ப்பனர் அல்லாதவர்கள் முந்தி அடித்து கொண்டு பரப்புவதற்கு என்ன காரணம்? ஏன் பார்ப்பனரை பற்றி பேசினா உங்களுக்கு எரிச்சல் வருது? யாரால் அடிமைப்படுத்தப்பட்டோம்ன்றதை நாங்கள் பேசுவோம்ல, உங்களால் பேச முடியாது. ஏன்னா நீங்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சேவகம் செய்கிறீங்க, விசுவாசியாக இருக்கீங்க. எங்களுக்கு அந்த அவசியம் இல்லை, நாங்கள் சேவகம் செய்ய வேண்டிய தேவையில்லை. சுயமரியாதைக்காக, பகுத்தறிவுக்காக, சமூக நீதிக்காக ஏற்படுத்தப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தினான dravidar kazhagam இன்றைக்கு இந்த மூடநம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறது. நீங்கள் அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். இதை இவங்க செஞ்சா தப்பு, இதே கிறிஸ்தவர் செய்யலாமா இஸ்லாமியர் செய்யலாமான்னா, periyar சொன்ன ஒரே ஒரு கருத்து தான், எனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை பேசுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது, அதை மறுப்பதற்கும் உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் என்னை பேசாதே என்று சொல்லுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. கருத்தியல் ரீதியாக நாகரிகமான அரசியலால் TamilNadu இருக்கிறது. இன்னைக்கு கொஞ்சம் பேர்னால வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தையை மேடையில் சாதாரணமாக பேசக்கூடிய கதை சொல்லிகளால் அந்த நாகரிகம் மாற்றப்படுகிறது. TamilNadu என்பதே ஒரு ஜனநாயகமான கருத்துக்களை பேசுவதற்கு எப்போதும் வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு மண். அதை இப்படிப்பட்ட அதிகாரிகளோ அல்லது பத்திரிகையாளர்களோ ஒருபோதும் காவு வாங்க முடியாது. இதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.